சார், இப்போ பொதுவாகவே இந்த வெயில் காலத்தில் நிறைய பேர் கல் அதிகமாக வரும், தண்ணி குடிக்கலன்னா கல் அதிகமாக வரும், தண்ணி குடித்தாலும் கல் வருதுங்கிறாங்களே.
பொதுவாக வெயில் காலத்தில் கல் அதிகமாக வர்றதுங்கிறது உண்மைதான்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சா அந்த கல் கரைஞ்சிருங்கிறாங்க. சின்ன பசங்க நிறைய பேர் மதியத்தில் பீர் சாப்பிட்டா கல் கரைஞ்சிரும், கல் வேகமாக போயிருங்கிறாங்க. அதெல்லாம் உண்மைங்களா டாக்டர்?
இதில் ஓரளவுக்கு உண்மை, ஓரளவுக்கு பொய்.
கற்கள் வரதான ஏதாச்சும் சிம்டம்ஸ், அறிகுறிகள் நாங்கள் இயர்லியராக கண்டுபிடிச்சிக்க முடியுமா?
ஒரு குறிப்பிட்ட அறிகுறிகள் இருக்கு. பொதுவாக ஒரு 90% பேஷண்ட், சில பேர்த்துக்கு இந்த வலியோட சேர்த்து ஒண்ணுக்குள்ள ரத்தம் போறதோ, இதுவே ஸ்டோன் பெருசா இருக்கு, ஒரு 8 மில்லிமீட்டர், இந்த ஸ்டோன் தானா போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ அவங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். ஆக்சலேட் அளவு அதிகமாக போறதுனால மறுபடியும் ஸ்டோன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் ஏற்கனவே இருக்கிற ஸ்டோன் போகல அப்படின்னா நம்ம
வணக்கம், நான் டாக்டர் தங்கதுரை. நம்ம கூட இப்போ தங்க மருத்துவமனையோட சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஸ்ரீதர் சார் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம தேவையான சந்தேகங்களை கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவாகவே இந்த வெயில் காலத்தில் நிறைய பேர் கல் அதிகமாக வரும், தண்ணி குடிக்கலன்னா கல் அதிகமாக வரும், தண்ணி குடித்தாலும் கல் வருதுங்கிறாங்களே, இதெல்லாம் காமனாங்க சார், இல்லை இதெல்லாம் உண்மையா?
பொதுவாக வெயில் காலத்தில் கல் அதிகமாக வர்றதுங்கிறது உண்மைதான்.
ஓகே
எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வெயில் காலத்தில் அதிகப்படியான வேர்வை வருது. இதனால யூரின்ல இருக்கக்கூடிய நீர்ச்சத்தோட அளவு கம்மியா இருக்கு. ஸோ பொதுவாக இந்த மாதிரி நீர்ச்சத்து கம்மியா இருக்கு, என்ன ஆகும்னா யூரின்ல இருக்கக்கூடிய உப்புகள்லாம் படிஞ்சு அது வந்து நமக்கு கல்லா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயில் காலத்துல யூரின் அளவு கம்மியா இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கற்களுடைய எண்ணிக்கை இல்லை கற்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே. அப்படின்னா இந்த கற்கள் வரதான ஏதாச்சும் சிம்டம்ஸ், அறிகுறிகள் நாங்கள் இயர்லியராக கண்டுபிடிச்சிக்க முடியுமா அதை வச்சு?
ஸ்டோன் வர்றது ஏர்லியராக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஸ்டோன் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு குறிப்பிட்ட அறிகுறிகள் இருக்கு. பொதுவாக ஒரு 90% பேஷண்ட், 100 பேர்த்துல 90 பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வலி டிப்பிக்கலாக எங்க இருக்கும்? முதுகு பக்கமா ஒரு வலி இருக்கும். அந்த வலி அடி வயிற்றுக்கு பரவற மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு இந்த வலியோட சேர்த்து ஒண்ணுக்குள்ள ரத்தம் போறதோ இல்ல ஒண்ணுக்கு போறப்ப எரிச்சலோ கூட இருக்கலாம். இன்னும் சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா இந்த கல் இருக்கிறதுனாலயோ அதை அரைக்கிறதுனாலயோ ஒரு சிறுநீர் பையில கிருமி தொத்து ஏதாச்சும் வந்து காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரி மருத்துவரை நான் அணுகும்போது என்ன வகையான பரிசோதனைகள் பண்ணுவீங்க சார்?
ஒரு பேஷண்ட்டு இந்த மாதிரி ஸ்டோன் ப்ராப்ளத்தோட ப்ராபபிள் ஸ்டோன் டிசீஸ், அதாச்சும் இது ஸ்டோன் பிரச்சனையா இருக்கலாம் அப்படின்ற ஒரு அறிகுறிகளோட வந்தாங்க அப்படின்னா நாங்கள் சொல்றது ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லுவோம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் நம்ம வச்சு வயிற்றுல பார்ப்போம் இல்லைங்க, அந்த ஸ்கேன் பண்ண சொல்லுவோம். இதுல கல் இருக்கா, அந்த கல் எந்த இடத்துல இருக்கு, இதனால கிட்னி ஏதாச்சும் பாதிப்பு ஏற்கனவே இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சில சமயம் நம்ம எக்ஸ்ரேவும் கேட்போம். எக்ஸ்ரேலையும் சில வகையான ஸ்டோனை நம்மளால பார்க்க முடியும். இன்னும் சில பேஷண்ட்டுக்கு இந்த எக்ஸ்ரேலையோ இல்லை அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்னாலேயோ தெளிவாக பார்க்க முடியலன்னா அவங்களுக்கு சிடி ஸ்கேன் தேவைப்படலாம்.
சரி, இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன வகையான மருத்துவ சிகிச்சை முறைகள் இதற்காக இருக்கு?
கிட்னி ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஸ்டோன் எங்க இருக்கு, கிட்னியில இருக்கா, கிட்னியிலிருந்து சிறுநீரக பைக்கு வர டியூப்ல இருக்கா, இல்ல சிறுநீரக பையில இருக்கா, எந்த இடத்துல ஸ்டோன் இருக்கு. ரெண்டாவது அந்த ஸ்டோனோட சைஸ் என்ன, சின்ன ஸ்டோனா பெரிய ஸ்டோனா, இதை பொறுத்து தான் அதோட வைத்திய முறைகள் மாறுபடுது. சப்போஸ் ஸ்டோன் ரொம்ப சின்னதா இருக்குது, ஒரு 5 மில்லிமீட்டர் 6 மில்லிமீட்டர் இந்த மாதிரி ஸ்டோனை நம்ம மெடிசன்லயே ட்ரீட் பண்ண முடியும். நம்ம அந்த ஸ்டோன் தானா போறதுக்காக வேண்டி மெடிசன் கொடுத்தோம் அப்படின்னா போறதுக்கு வாய்ப்புகள் ஒரு 90 to 95%. இதுவே ஸ்டோன் பெருசா இருக்கு, ஒரு 8 மில்லிமீட்டரோ இல்ல ஒரு 1 சென்டிமீட்டர் ஸ்டோன் இருக்கு, இந்த ஸ்டோன் தானா போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்ப அவங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். அறுவை சிகிச்சைனா கிழிச்சு பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை கிடையாது. யூரின் போற அந்த சின்ன ஹோல் வழியாவோ நமக்கு ஒரு சின்ன கேமரா போட்டு இந்த ஸ்டோனை லேசர் மூலியமா பவுடர் பண்ணி யூரின்லயே போற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன், அது கேட்கலாமான்னு தெரியல. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு குடிச்சு வாழைத்தண்டு சாப்பிடலாம், வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சு அந்த கல் கரைஞ்சிருங்கிறாங்க. சின்ன பசங்க நிறைய பேர் மதியத்தில் பீர் சாப்பிட்டா கல் கரைஞ்சிரும், கல் வேகமாக போயிருங்கிறாங்க. அதெல்லாம் உண்மைங்களா டாக்டர்?
இதுல ஓரளவுக்கு உண்மை, ஓரளவுக்கு பொய். எல்லாத்துக்கும் நம்மளோட பொதுவான ஒரு நம்பிக்கை என்ன இருக்கு அப்படின்னா, இந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சா கல்லு போயிடும் அப்படிங்கிறது. இதுக்காக வேண்டி ஒரு 2 சென்டிமீட்டர் ஸ்டோன் இருக்கு அப்படின்னா வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சாலாம் போகாது. இந்த சின்ன ஸ்டோன் நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, ட்ரீட்மெண்ட்ல மெடிசன் மூலியமா நமக்கு ஸ்டோன் போறதுக்கு ஹெல்ப் பண்ணலான்ட்டு, அந்த மாதிரி சைஸ் ஸ்டோன் எல்லாம் இந்த வாழை ஜூஸ் இதெல்லாம் குடிக்கிறப்ப அவங்களுக்கு யூரினோட அளவு அதிகமா இருக்கும். அப்ப இந்த சின்ன ஸ்டோன்லாம் நமக்கு அது கூடவே போறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி ஒரு பொதுவான எண்ணம் இந்த பீப்புள்கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா, பியர் குடிச்சா ஸ்டோன் போயிடும் அப்படின்னு சொல்றது. பியர் குடிச்சா யூரின் அதிகமா போகும், அதனால சின்ன ஸ்டோன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் யூரின்ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்சலேட் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இது ஸ்டோனோட ஒரு முக்கியமான மூலப்பொருள். ஆக்சலேட் அளவு அதிகமா போறதுனால மறுபடியும் ஸ்டோன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் ஏற்கனவே இருக்கிற ஸ்டோன் போகல அப்படின்னா நம்ம இன்னும் பிரச்சனையை அதிகப்படுறோம். ஸோ வாழைத்தண்டு ஜூஸ் ஒத்துக்கலாம், பியர் அப்படிங்கிறத வந்து என்னால ஏத்துக்க முடியாது.
ஸோ அப்போ பீர் குடிச்சா அதிகமாகிறது தான் சான்ஸ், கல் போகிறதோட கல் வர்றதுக்கு அதிகமானது அது எப்படி அதிகம்.
திரும்ப மறுபடியும் கல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓகேங்க டாக்டர். இப்போ முறையான சிகிச்சை இந்த சிறுநீரக கற்களுக்கு நம்ம சிகிச்சை எடுக்கலைன்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டு ஜூஸ் இது மாதிரி குடிச்சிட்டே ரொம்ப நாள் இருக்கும்போது முறையான சிகிச்சை எடுக்கலைன்னா என்ன தொந்தரவுகள் வரலாம் டாக்டர்?
அதை வச்சுங்க, இந்த கல் அடைச்சிட்டு இருக்குது, சிறுநீர்லேருந்து வர பாதையில கல் அடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா என்ன ஆகலாம்னா, கிட்னியோட செயல்பாடு தற்காலிகமாக கம்மியாக இருக்கும். நம்மளோட சின்ன எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, கேட் வால்வு அடைச்சி வச்சுட்டு மோட்டரை ரன் பண்ணோம், என்ன ஆகும்? மோட்டர் காயில் போயிடும்.
மோட்டர் போயிடும்.
அது மாதிரி தான் நமக்கு கிட்னிலேருந்து வரக்கூடிய டியூப்ல கல் அடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா, கம்ப்ளீட்டா அடைச்சிருந்துச்சு அப்படிங்கிறப்ப கிட்னியோட செயல்பாடு கம்மியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கிட்னி செயல் இழந்து போயிடும். இந்த வாய்ப்பு கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நமக்கு ஆரம்ப ஸ்டேஜ்ல தெரியாது. ஏன்னா நமக்கு 2 கிட்னி இருக்கு, ஒரு கிட்னி மட்டும் தான் பிளாக் ஆயிருக்குன்னா இன்னொரு கிட்னில இருந்து யூரின் வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம நார்மலா யூரின் பாஸ் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு பிரச்சனை இல்லை, வலி இல்லை, நமக்கு எல்லாம் சரியாயிருச்சுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஒரு கிட்னி கொஞ்சம் கொஞ்சமா அதோட செயல்பாட்டை குறைச்சிட்டு இருக்குது. அந்த கிட்னி முழுமையா செயலிழந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, இந்த கல் சிறுநீரக பையில ரொம்ப நாள் இந்த மாதிரி கல் இருந்துகிட்டே இருக்கு. நான் சொன்ன மாதிரி கிட்னில இருந்து வர டியூப்ல இல்லாம சிறுநீரக பையில இதே கல் இருக்கு அப்படின்னா இந்த கல் வந்து சிறுநீரக பையை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால சிறுநீரக பையில கேன்சர் முதற்கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மூணாவது, கல்லுக்குள்ள நமக்கு கிருமிகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு. அந்த கிருமிகள் வந்து சிறுநீரக பாதையில நமக்கு தொற்று ஏற்படுத்தி அதனால ஒரு சிவியர் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் நமக்கு வாய்ப்புகள் அதிகம்.
வரதுக்கு வாய்ப்பு. ஓகேங்க டாக்டர். சார், இந்த மாதிரி சிறுநீரக கற்களுக்கு சரியான சிகிச்சை எடுக்காம இதனால டயாலிசிஸ் போற மாதிரி வாய்ப்புகள்லாம் உள்ளதா?
கிட்னி ஸ்டோனை நம்ம ப்ராப்பரான ஓரளவுக்கு ப்ராப்பராக ட்ரீட் பண்ணோம்னா கூட நமக்கு அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏற்கனவே கிட்னி பாதிப்பு இருக்கிறவங்க, சர்க்கரையோ ப்ரெஷரோ இதனால கிட்னி பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஸ்டோன் பிரச்சனையும் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியருக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகம். ஸோ சரியான வகையில் அதை ட்ரீட் பண்ணல அப்படின்னா அவங்க விரைவில் இந்த மாதிரி டயாலிசிஸ், கிட்னி ஃபெயிலியருக்கான வைத்தியத்துக்கு போக வேண்டியதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
போகிறதுக்கான வாய்ப்புகள். உங்களோட இந்த பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு நன்றிங்க சார்.
நன்றி.